வணக்கம், Vasudevan, Coolking Eco Recycling Solutions, Tiruppur. பல ஆண்டுகளாக ரொம்ப சிறப்பாக செஞ்சிட்டு இருந்த ஒரு தொழிலை மேலும் சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இன்று தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் பல்வேறு நபர்களால் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் ஒரு தொழில் வாய்ப்பு பிளாஸ்டிக் பெட் பாட்டில் ஷட்டரிங். இந்த தொழில் வந்து நம்ம தாத்தம் பூட்டம் காலத்திலிருந்து நடந்துட்டு இருக்கிற தொழில். ஆனா இந்த தொழிலை பற்றி புரிதல் இல்லாதனாலையும் இந்த தொழிலை எப்படி செய்வது அப்படின்னு தெரியாதனாலையும் பல பேருடைய பார்வை இந்த ஸ்கிராப் பிசினஸ்ல போகல. ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன் இந்த வியாபாரத்தை பற்றி வீடியோ போட்டதுக்கு அப்புறம் பல்வேறு நிறுவனங்கள் இந்த இயந்திரங்க தயாரிப்புல பிஸி ஆயிட்டாங்க. இந்த பிளாஸ்டிக் பொருட்களுடைய விலை உயர்ந்திருக்கிறது. நிறைய பேர் இதை ஒரு தொழிலா எடுத்து செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால இயற்கை பாதுகாக்கும் வகையில் அந்த தூக்கி வீசப்படும் அந்த பிளாஸ்டிக்கை எல்லாம் இன்னைக்கு சேகரித்து மக்கள் கொடுத்து பணம் வாங்கக்கூடிய ஒரு நல்ல காரியம் நடந்தது. இந்த தொழிலில் இருக்கக்கூடிய சூட்சமம் என்ன? எப்படி இந்த தொழிலை எளிதாக செய்யலாம்? இந்த தொழிலை செய்வதன் மூலம் என்ன லாபம் கிடைக்கும்? இதற்கு தேவையான முதலீடு என்ன? இதை பத்தி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இன்னைக்கு அன்றாடம் வந்து பொறுத்தவரை நம்ம வாழ்க்கையில பிளாஸ்டிக் பயன்பாடு இல்லாத விஷயமே கிடையாது. அப்போ அன்றாடம் அப்படிங்கிறது வந்து பொறுத்தவரைக்கும் தண்ணி பாட்டில இருந்து நம்ம வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல கவர்ல இருந்து எந்த விதமான ஒரு பொருளை வாங்கினாலும் அது பிளாஸ்டிக் கவர்ல தான் பேக் பண்ணி வருது. ஆயில் கூட அப்படிங்கிறது வந்து ஆரம்ப காலத்தில் நம்மளாம் பாத்திரம் எடுத்துட்டு போவோம், அதில் அளந்து ஊற்றுவாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து பொறுத்தவரைக்கும் பிளாஸ்டிக் பவுச்லேயும் பிளாஸ்டிக் பாட்டிலையும் தான் வந்து. அப்போ மனித வாழ்வில் தினந்தோறும் இந்த பிளாஸ்டிக்கோட பயன்பாடு கலந்துருச்சு. இவ்வளவு பிளாஸ்டிக்கு நம்ம பயன்படுத்தி தூக்கி குப்பையில போடுறோம். அந்த குப்பையை கொண்டு போய் நம்ம கார்பரேஷன் கலெக்ட் பண்ணி கொண்டு போய் ஒரு இடத்துல கொட்டுறாங்க. அப்போ இதையெல்லாம் வந்து ஒரு இடத்துல கொட்டினாங்கன்னா இது எல்லாமே மக்காது. மக்கள் அப்படின்னு சொன்ன சொன்னா அது பூமியிலேயே தான் கிடக்கும். இந்த பிளாஸ்டிக் பொருட்களை தூக்கி போடுறதுனால அப்படிங்கிறது வந்து ஆடு மாடெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படிங்கிறது வந்து போது இந்த பிளாஸ்டிக் கவரை எல்லாம் மாடு ஆடெல்லாம் இறந்து போகக்கூடிய ஒரு நிலை. இதெல்லாம் மழை பெஞ்சதுன்னா அந்த நீர்நிலைகள் அடிச்சுட்டு போய் அப்படிங்கிறது வந்து பொறுத்த வரைக்கும் கொண்டு போய் அந்த வாய்க்கால்லாம் அடைச்சி அப்படிங்கிறது வந்து பொறுத்த வரைக்கும் பாதிப்பு. இந்த பாதிப்புகளை எல்லாம் நம்ம தான் உருவாக்குறோம், நம்ம தான் இதை உருவாவதற்கு காரணமாக இருக்கும். அப்போ நம்மால் பயன்படுத்தி தூக்கி வீசப்படும் அந்த பிளாஸ்டிக்கை முறையாக கையாண்டு அதை வந்து பொறுத்த வரைக்கும் மறுசுழற்சிக்கு கொண்டு போனோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பாட்டிலுக்கு உண்டான பொருளுக்கு உண்டான பணம் கிடைக்கிறது. அந்த பிளாஸ்டிக்கை மறுசுழற்சி செய்வதால் இயற்கை பாதுகாக்கப்படுகிறது.
அந்த மறுசுழற்சி செய்யப்பட்ட அந்த பிளாஸ்டிக் மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக மாற்றப்படுவதால் மீண்டும் அந்த பிளாஸ்டிக் பயன்பாட்டுக்கு வருது. அப்ப இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்றப்போ அது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு செயின் ப்ராசஸ். அப்ப இது வரைக்கும் அப்படிங்கிறது வந்து பொறுத்த வரைக்கும் இந்த பழைய இரும்பு கடையில் இருக்கிறவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தூக்கி வீசப்படும் அந்த பிளாஸ்டிக் எல்லாம் இந்த வண்டிக்காரங்களாம் கலெக்ட் பண்ணுவாங்க. நீங்க பா பார்க்கலாம், ரோட்ல நிறைய பேர் சாக்கு தோல்ல போட்டு அந்த குப்பையில பொறுக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோ, ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொன்னாலே எல்லாமே வந்து அரை லிட்டர் தண்ணி பாட்டில் வைக்கிறாங்க, சின்ன சின்ன தண்ணி பாட்டில் வைக்கிறாங்க. இன்னைக்கு கூல் ட்ரிங்க்ஸ்லாம் சின்ன சின்ன பாட்டில் வந்துருச்சு. அப்போ நம்மளுடைய பயன்பாடு அதிகமாயிருச்சு. அப்போ ஒரு ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் பாட்டில் பத்தாயிரம் பாட்டில் அப்படிங்கிறது வந்து பொறுத்த வரைக்கும் தண்ணி குடிச்சிட்டு தூக்கி வீசுறோம். அந்த பாட்டிலை எல்லாம் சேகரித்து தரம் பிரித்து உடைத்து கொடுத்தால் கிலோவிற்கு அப்படிங்கிறது ஒரு பத்து முதல் பன்னெண்டு ரூபாய் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புள்ள தொழில் தான் இந்த பிளாஸ்டிக் பெட் பாட்டில் செக்டர். அப்போ இதில் வந்து பொறுத்த வரைக்கும் அனைத்து விதமான பிளாஸ்டிக்கைகளையும் நீங்க சேகரித்து தரம் பிரித்து இயந்திரத்தை பயன்படுத்தி துகள்களாக உடைத்து கொடுத்தால் அதை வாங்கி கொள்வதற்கு பல்வேறு நிறுவனங்கள் இருக்குது. அப்ப இந்த தொழிலை நீங்க செய்யணும் அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறது வந்து பொறுத்த வரைக்கும் அந்த துகள்களாக உடைக்கக்கூடிய இயந்திரங்களை வாங்கணும். அப்போ மார்க்கெட்ல பல்வேறு நிறுவனங்கள் இந்த இயந்திரங்களை தயாரிக்கிறாங்க. நமது நிறுவனமும் அந்த இயந்திரங்களை சப்ளை பண்றோம். இப்போ வந்து இப்போ நம்ம ஒரு ஹெச்பி, ரெண்டு ஹெச்பி, மூணு ஹெச்பி இந்த இந்த கெப்பாசிட்டியில வீட்டில் வச்சே செய்யக்கூடிய லெவலுக்கு அந்த இயந்திரத்தை கொடுக்குறோம். அஞ்சு ஹெச்பி, பத்து ஹெச்பி, பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு இதெல்லாம் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் கான்செப்ட்ல அதிக உற்பத்தியை தரக்கூடிய இயந்திரங்கள், எல்லா விதமான பிளாஸ்டிக் உடைக்கக்கூடிய இயந்திரங்களை நீங்க வந்து பொறுத்தவரைக்கும் வாங்கி நீங்க தொழில் செய்யலாம். அப்ப இயந்திரத்தை வாங்கி உங்க பகுதியில ஒரு ஷெட்டு போட்டோ இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய இடத்த வச்சு ஒரு சின்ன இடத்த வச்சு அப்படின்னு நீங்க இந்த தொழிலை ஆரம்பிச்சுட்டு உங்கள் பகுதியில் கிடைக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் எல்லாம் ஒண்ணு நீங்க நேரடியாக சேகரிக்கலாம், அல்லது சேகரித்தவர்களிடம் நீங்க வாங்கலாம். அப்ப குறிப்பா இந்த பழைய இரும்பு கடைகள் அப்படிங்கிறது வந்து பொதுவாக நீங்க சொல்லி வச்சீங்க அப்படின்னு சொன்னால் அவர்கள் சேகரித்து அவர்கள் ஒரு லாபம் வச்சு உங்களுக்கு கொடுப்பாங்க. அதையெல்லாம் வாங்கி நீங்க வந்து பிரிச்சு உடைச்சி துகளாக கொடுத்தால் நமது நிறுவனம் வாங்கிக்குது. அதாவது கூல்கிங் எக்கோ ரீசைக்ளிங் நிறுவனம் உடைத்த துகள்களை வாங்கிக்குது. ஆனா அதை எப்படி உடைக்கணும், எந்த தரத்துல கொடுக்கணும் அப்படிங்கறத வந்து நீங்க உடைக்கிறதுக்கு முன்னாடி எங்கள் நிறுவனத்தின் அனுமதி பெற்று நீங்க வந்து செய்யணும். அடுத்தபடியா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த பழைய வியாபார இரும்பு வியாபாரம் பண்றவங்க எல்லாருமே இந்த பிளாஸ்டிக் கழிவுகளை அந்த பிளாஸ்டிக் பொருளை வாங்கி ஒரு ஹைட்ராலிக் பிரஸ்ல வச்சு கம்ப்ரஸ் பண்ணி பேலா மாத்தி அனுப்புவாங்க. அந்த பேலா வாங்கக்கூடிய நிறுவனங்கள் அவர்களுக்கு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க இருபது பர்சன்ட் கழிவு அப்படிங்கிறது எடுத்துருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இன்னைக்கு இந்த ஃபைபர் தயார் பண்ணக்கூடிய பெரிய பெரிய தொழிற்சாலைகள் திருப்பூர்ல இருக்கு, கரூர்ல இருக்கு, சேலத்துல இருக்கு, பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய அந்த தொழிற்சாலைகளுக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது டன், நூறு டன், நூத்தி இருபது டன் அப்படிங்கிறது தேவைப்பட்டாலும் அவர்கள் அந்த லாரி லோடை கொடுக்கும்போது இருபது பர்சன்ட் கழிவை கழிச்சுக்கிட்டு அந்த எண்பது பர்சன்ட் உண்டான தொகையை தான் கொடுப்பாங்க. அப்ப அவர்களுக்கு இருபது பர்சன்ட் வேஸ்டேஜ் அப்படிங்கிறது அவங்க ஸ்டாண்டர்டாக கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி அந்த வேஸ்டேஜ் இல்லாமல் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த பொருட்களுக்கு முழு தொகையும் பெற வேண்டும் என்றால் இந்த பேல் போடுவதற்கு பதிலாக இந்த இயந்திரங்களை பயன்படுத்தி நீங்கள் துகள்களாக உடைத்து கொடுத்து அந்த துகள்களை நீங்கள் வந்து பொறுத்த வரைக்கும் பேக்கில் போட்டு அடைச்சி விற்பனை செய்தால் எந்த அளவிற்கு அந்த துகள்களை கொடுக்குறீங்களோ அதே அளவிற்கு எடைக்கு நீங்க பணம் வாங்கிக்கலாம். இப்படி இந்த தொழில் வாய்ப்பு அந்த இயந்திரத்தை பயன்படுத்தி துகள்களாக மாற்றி நீங்கள் கொடுத்தால் இதை வாங்கிக்கிறதுக்கு நிறைய ஏஜென்ட் இருக்காங்க. உங்களால விற்க முடியல அப்படின்னு சொன்னா நம்ம நிறுவனத்திடம் நீங்க கொடுத்துடலாம். நமது நிறுவனத்துக்கு நீங்க வந்து மினிமம் ஒரு டன் அப்படின்னு இருந்தது அப்படின்னு சொன்னா நமது நிறுவனம் உங்க இடத்துல வந்து பிக்கப் பண்ணுவோம். ஒரு டன்னு கம்மியா இருந்தது அப்படின்னு சொன்னா நீங்க நம்ம நிறுவனத்திற்கு உங்க சொந்த செலவுல அனுப்பிச்சு வைக்கணும். இதுதான் டெர்ம்ஸ். இப்ப சில பேர் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மகிட்ட இயந்திரத்தை வாங்கிட்டாங்க, அவர்களுக்கு அந்த பகுதியில் ஒரு மாசம் ஓட்டுறதுக்கு அளவுக்கு ரா மெட்டீரியல் கிடைக்கல, பிளாஸ்டிக் கிடைக்கல அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு ரா மெட்டீரியலை சப்ளை பண்றதுக்காக நம்ம வந்து பொதுவாக தமிழகத்தினுடைய அனைத்து வியாபாரிகளிடமும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறோம். அவர்கள் வந்து பேல் போட்டு பெங்களூருக்கும் சென்னைக்கும் ஹைதராபாத்துக்கும் பாம்பேக்கும் அனுப்புறத நம்ம நம்ம வாடிக்கையாளர்களுக்கு வாங்கி கொடுப்பதன் மூலம் அவங்க வாங்கி ஒரு தொழிலாக செய்து அதன் மூலம் அவங்க லாபத்தை அடைய முடியும். அப்போ நீ தமிழ்நாட்டில இருந்து சேகரிக்கப்பட்ட அந்த பிளாஸ்டிக் எல்லாம் பேல் போட்டு வெளி மாநிலங்களுக்கு செல்கிறது என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. அப்ப தமிழ்நாட்டில் சேகரிக்கப்படும் அந்த பிளாஸ்டிக் பொருட்களை எல்லாம் இயந்திரத்தை பயன்படுத்தி ஒரு தொழில் தொழிலாக செய்து அதன் மூலம் கிலோவிற்கு எட்டு முதல் பன்னெண்டு ரூபாய் வரை லாபம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பைத்தான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம். இது எங்க தொழில் இல்லை. முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் இது உங்களுக்கான தொழில். என்ன தொழில் வாய்ப்பு அப்படிங்கிற விஷயத்தை மட்டும்தான் உங்களுக்கு எஜுகேட் பண்ணும். அப்ப எந்த தொழிலை தேர்ந்தெடுத்தால் நீங்கள் தொய்வில்லாமல் செய்யலாம், எந்த தொழிலில் நீங்கள் முதலீடு செய்தால் நீங்கள் வெற்றி பெறலாம், எந்த தொழிலில் முதலீடு செய்தால் பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நாங்க சொல்றோமே ஒழிய, நீங்கள் இந்த தொழிலை செய்வதால் எங்களுக்கு வந்து பொறுத்த வரைக்கும் லாபமாம் அப்படிங்கிற ஒரு சுயநலத்தோடு நாங்க செய்யறது இல்லை. அப்ப பல்வேறு தொழில் வாய்ப்புகள் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நிறைய பிரான்ச்சைசி அப்படிங்கிறது வந்து ரோட்ல போறப்போனா ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு அப்படிங்கிறது வந்து பொறுத்த வரைக்கும் ஒரு காப்பி கடை திறந்துட்டே போறாங்க. அப்ப எவ்வளவு பேர் காப்பி குடிக்கிறாங்க, எவ்வளவு பேர் காப்பி தேவைப்படுது, ஒரு நாளைக்கு காப்பி குடிப்பவருடைய எண்ணிக்கை என்ன, இதெல்லாம் தெரியாது. ஆனால் காப்பி குடிப்பவர்களின் எண்ணிக்கையை விட காப்பி கடைகளின் எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகம். அப்ப எப்படி அவங்க வெற்றி பெற முடியும்? அது போன்ற தொழில்கள் இல்லாமல் இன்னைக்கு பெருவாரியான மக்களால் பயன்படுத்தி தூக்கி வீசப்படும் இந்த பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தி ஒரு தொழில் செய்து அதன் மூலம் ஒரு குறைந்தபட்ச வருவாயை பெற முடியும், நிச்சயமான நிரந்தரமான ஒரு நிகர லாபத்தை ஈட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வைத்தான் நாங்கள் கொடுக்குறோம். அப்போ அந்த இயந்திரம் எங்கே வாங்குறது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரும்போது அந்த இயந்திரத்தை நாங்கள் உங்களுக்கு வாங்கி கொடுக்கிறோம். அந்த இயந்திரத்தை எப்படி பராமரிப்பது என்பது நாங்கள் சொல்லிக் கொடுக்கிறோம். நீங்கள் அந்த இயந்திரத்தை பயன்படுத்தி தயாரித்த பொருட்களை நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். உங்களால் விற்பனை செய்ய முடியல அப்படின்னு சொன்னா எங்க கிட்ட கொடுத்துட்டு நீங்க பணம் வாங்கிக்கலாம். இருக்கக்கூடிய கான்செப்ட் இவ்வளவுதான். அப்போ ஒரு புரிதலை உருவாக்குவதற்கும் இந்த தொழிலை பற்றி உங்களுக்கு முழு விவரங்களை தெரிவிப்பதற்காக மட்டும்தான் இந்த சேனல்ல வந்து நம்ம இந்த வீடியோ போட்டுட்டு இருக்கோம். இயந்திரத்தை விற்பதோ இல்ல பொருட்களை வந்து பொறுத்த வரைக்கும் விற்பனை செய்வதோ அப்படிங்கிறது நோக்கம் அல்ல. ஒரு வியாபார வாய்ப்பை உங்களுக்கு நாங்கள் கொடுக்கிறோம். நீங்கள் தரும் அந்த வாய்ப்பினை பயன்படுத்தி அதை ஒரு வியாபாரமாக மாற்ற முடியும் என்பதை நம்ம சொல்றோம். அப்ப நீங்களே உடைச்சி வித்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா சந்தோஷம். உங்களால விற்க முடியலன்னா எங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா எங்கள் கம்பெனி அதை வாங்கி விற்பனை செய்து கொடுக்கும். அப்ப நீங்க வந்து வெறும் ஒரு ரேட்டுக்கு நான் உங்ககிட்ட வாங்குறேன் அப்படின்னா ஏன் ஒரு கிலோவுக்கு ரெண்டு ரூபா லாபம் வச்சு அப்படிங்கிறது நான் வந்து அதை விற்பனை செய்வேன். அப்போ இது வந்து பொறுத்த வரைக்கும் இந்த தொழிலில் இருக்கக்கூடிய விஷயம் இவ்வளவுதான். அதனால இயந்திரத்தை விற்பதற்காகவோ அல்லது வந்து பொறுத்த வரைக்கும் பிளாஸ்டிக்கை வந்து பொறுத்த வரைக்கும் விற்பனைக்காகவோ இல்லை வந்து பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நீங்க வந்து உடைச்சி கொடுக்கறத வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்கிட்ட தான் கொடுக்கணுன்ற கண்டிஷன்லேயோ இந்த வாய்ப்பு இல்லை. பல தொழில் வாய்ப்புகள் என்னன்னே தெரியாம சொல்லி என்னன்னே தெரியாம முதலீடு செய்து அவர்கள் வந்து பொறுத்த வரைக்கும் பின்வரும் காலத்தில் அது லாபம் இல்லாமல் போயிருது. அப்போ ஒரு தொழிலை பற்றிய விழிப்புணர்வை உருவாக்குவதன் மூலம் நீங்க அந்த தொழிலை பற்றி இது எப்படி செய்யலாம், அதுக்கு பாதுகாப்பானது தானா, ஒரு குறைந்த முதலீட்டில் செய்ய முடியுமா, எளிதாக ரா மெட்டீரியல் கிடைக்கக்கூடிய தொழில் தானா, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த தொழிலை செய்யணுங்கிறது தான் என்னுடைய நோக்கம். இப்போ நம்ம வீடியோ போட்டதுக்கு அப்புறம் அப்படிங்கிறது கோயம்புத்தூர்ல இந்த இயந்திரம் தயாரிக்கும் நிறுவனங்கள் எல்லாம் பயங்கர பிஸியா அப்படிங்கிறது வந்து பொறுத்த வரைக்கும் இருக்காங்க. நிறைய பேர் வெகு சிறப்பாக இந்த தொழிலை செய்து நம்ம கிட்ட அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சிப்ஸ் அனுப்புறாங்க, அதை எடுத்து நம்ம விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த விழிப்புணர்வை யாரோ ஒருத்தர் ஏற்படுத்தி தான் ஆகணும். அந்த ஒரு வேலையைத்தான் நமது Coolking eco recycling நிறுவனம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த தொழிலை பற்றி முழு விவரம் தெரிஞ்சுக்கணும். இந்த ப்ராஜெக்டை நான் வந்து புது ஒரு லை லைஃப் டைமை செய்யணும், பெரிய முதலீட்டில் இந்த தொழிலை நான் செய்ய ஆசைப்படுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நேரடியாக என்னை வந்து அலுவலகத்தில் சந்தித்து இதை பற்றி விவரங்களை கேட்டு நீங்கள் பண்ணலாம். எங்களிடம் நீங்கள் இயந்திரத்தை வாங்கணும் அப்படின்னு சொன்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் பேமெண்ட் கொடுத்தால் ஒரு சில தினங்களில் பாம்பேலிருந்து உங்களுக்கு இயந்திரம் அனுப்பி வைக்கப்படும். அதனுடைய முழு பராமரிப்பு பொறுப்பையும் எங்கள் நிறுவனம் ஏற்கும். நீங்கள் இந்த தொழில் செய்வதற்குண்டான பயிற்சியை எங்கள் நிறுவனம் அளிக்கும். இதற்கு தேவையான வழிகாட்டுதலை எங்கள் நிறுவனம் கொடுக்கும். அரசாங்க மானியத்துடன் கூடிய வங்கி கடனை பெற்று நீங்கள் இந்த தொழிலை செய்ய விரும்பினால் அதற்கு உங்களுக்கு ஏற்பாடு செய்து தரப்படும். இந்த விஷயங்களை மட்டும்தான் எங்கள் நிறுவனம் உங்களுக்கு உடனிருந்து செய்து கொடுக்கும். வெற்றி வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறோம். வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்களும் ஒரு வெற்றியாளராக மாறுங்கள். நன்றி, வணக்கம்.